சிம்பிளாக கிறிஸ்பியாக ஸ்ட்ரீட் ஸ்டைலில் நம்ம babycorn manchurian பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரோட் சைடு எப்படி கிறிஸ்பியாக இருக்குமோ, ஹோட்டலில் எப்படி கிறிஸ்பியாக இருக்குமோ அதே மாதிரி நம்ம வீட்டிலே ஈஸியாக செய்யலாம். ரொம்ப பெரிய பொருட்கள் எதுவுமே தேவையில்லை. நம்மகிட்ட கேப்சிகம் அதுக்கப்புறம் பேபிகார்ன் இருந்தால் போதும். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரைட் ரைஸோட லஞ்சு கொடுத்து விடலாம். இப்போ பேபிகார்ன் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் தண்ணி, உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா பேபிகார்ன் போட்டு ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா கொதிக்க வைக்கணும். இதுக்கப்புறமா இது ஓரளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆகிடும். அந்த பச்சை வாசனை இதில் போய்டும். அதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். ஒரு சில குழந்தைகளுக்கு பச்சை வாசனை பிடிக்காது பேபிகார்னில் இருக்கிறது. இப்போ இதை வந்து நம்ம மீடியமாக நீங்கள் அப்படியே சாப் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன சின்ன க்யூப்ஸ் மாதிரி இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தோட்டத்தில் பறித்த பேபிகார்ன். நான் இந்த வீடியோவோட கடைசியில் எப்படி வந்து பேபிகார்ன் பறித்து அதை க்ளீன் பண்ணுறோன்னு சொல்லி நான் காட்டுறேன். குழந்தைகளுக்கு அப்படிங்கும்போது அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போது இதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் தேவையான மசாலா மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் மைதா, கார்ன்ஃப்ளவர், அவ்வளோதான். ரொம்ப பெருசாக எதுவும் தேவையில்லை. தேவைப்பட்ட கொஞ்சம் கரம் மசாலா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க முதல்ல. அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணியை தூவி நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும். ரொம்ப அதிகமாக நம்ம ஊற்ற வேணாம். இது வந்து பஜ்ஜி மாவு மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாவு வந்து கோட்டானா போதும். கார்ன்ஃப்ளவர் மட்டும் போடாதீங்க, அது ரொம்ப கிறிஸ்பி ஆகிடும். கடிக்கிறதுக்கே ரொம்ப கடினமாக இருக்கும். அதனால தான் மைதா போடுறோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் தான். இப்போ நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஸோ இது ஃப்ரை ஆகிறதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஆகும். நீங்கள் அப்படியே வந்து தூவி விட்ட மாதிரி விடணும். அதாவது நம்ம ஆனியன் பக்கோடாக்கு எப்படி பண்ணுவோம், வெங்காய பக்கோடாக்கு அது மாதிரி உதிரி மாதிரி தூவி விட்டுறணும். ரொம்ப நல்ல சூடான எண்ணெயில் தான் போடணும். அதே சமயம் கடனை கடல் எண்ணெயில் நீங்கள் போட்டிங்கன்னா தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெயெல்லாம் ஃப்ளேவர் வரும். ஸோ அதனால நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது கூட. மைதா பிடிக்காதவங்க நீங்கள் கோதுமை மாவு போடலாம். ஆனால் கோதுமை மாவு போடும்போது கொஞ்சம் கோதுமையோட ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் தே நீங்கள் வேணாம் அப்படின்னா கோதுமை ஆட் பண்ணிக்கலாம். கோதுமை போடும்போது கொஞ்சம் அரிசி மாவும் போட்டுருங்க, நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்துட்டுருக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வைங்க.
ஸோ அப்போ தான் வந்து நல்லா கிறிஸ்பியாக வேகும். ஸோ நமக்கு பார்த்தாவே தெரியும் அந்த சலசலப்பு சத்தம் கொஞ்சம் அடங்கணுன்னே நம்ம எடுத்துடலாம். ஸோ பார்க்குறக்கே இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பார்க்குறதுக்கு காலிஃப்ளவர் மாதிரியே தான் இருக்கும். டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். நான் சொன்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். முதல்ல பாயில் பண்ணிவிட்டு நீங்கள் போடுங்க. பாயில் பண்ணுறதுக்கு ரொம்ப டைமெல்லாம் எடுத்துக்காது. பேபி கார்னில் எப்போவுமே அந்த பச்சை வாசனை வரும். ஸோ அந்த பச்சை வாசனை அப்படிங்கும்போது நம்ம குழந்தைகளுக்கு பிடிக்காது ஒரு சில டைமில். ஸோ அதனால் நீங்கள் அப்படி பண்ணலாம். கொஞ்சம் ஒரு ரெண்டு டேபிள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ எல்லாம் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டை போட்டு நல்லா வதக்கணும். இதுக்கு இஞ்சி தேவையில்லை, பிடிச்சா நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் நீங்கள் பொடி பொடியாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒன்று இல்லைன்னா ரெண்டு கூட போட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா கேப்சிகம் போடுறேன். அதுக்கப்புறம் உப்பு. இதை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நல்லா கிறிஸ்பி ஆகும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வைக்க வேணாம். ஒரே ஒரு கலர் கேப்சிகம் இருந்ததுன்னா கூட உங்களுக்கு போதும். மிளகுத்தூள், ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், மிளகாய் தூள், தேவைப்பட்ட கொஞ்சம் கரம் மசாலா தூள் கூட நீங்கள் போடலாம் நான் சொன்ன மாதிரி. ஸோ நான் வந்து அப்படியே இருக்கணுங்கிறக்காக ஒரிஜினல் டேஸ்ட்டுக்காக நான் கரம் மசாலா ஆட் பண்ணல, நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள். இப்போ சாஸ், சோயா சாஸ் போட்டுக்கலாம், ரெட் சில்லி சாஸ், அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ். கிட்டத்தட்ட எல்லாமே ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று வந்து கிரேவியாக, ஒன்று ட்ரையாக. ஸோ இப்போ வந்து நான் போட்டிருக்கிறது கார்ன்ஃப்ளவர் ஒரு டேபிள் ஸ்பூன். நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் ஸ்லரி கூட ஊற்றலாம், கார்ன்ஃப்ளவர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கூட ஊற்றலாம். ஆனால் எனக்கு டைம் இல்லாதால அப்படியே போட்டுட்டேன். அப்படியே போட்டு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு கப் ஊற்றுறேன். நான் சொன்ன மாதிரி கிரேவினா ரெண்டு கப் தண்ணி ஊற்றுங்க. ட்ரை அப்படின்னா ஒரு கப் தண்ணி ஊற்றுங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு நிமிஷத்தில் நல்லா கொதி வந்துடும். ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஓரளவுக்கு திக்காக வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம பேபிகார்ன் போட்டுக்கலாம். ஸோ நல்லா ஃப்ரை பண்ண பேபிகார்ன் போட்டு மீடியம் டு மீடியம் டு ஹையில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் வதக்கணும். ஸோ அப்போ தான் அந்த கிறிஸ்பினஸ் இருக்கும். இப்போ நான் கொத்தமல்லி தழை தூவுறேன். ஸோ எனக்கு அந்த அந்த டைமில் எனக்கு வந்து ஆனியன் ரிங்ஸ் கிடைக்கல, அதாவது வெங்காயத்தாள் கிடைக்கல. ஸோ நீங்கள் ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயத்தாளை விட கொத்தமல்லி தான் போடுவாங்க. ஸோ அதான் வந்து நம்ம இந்தியன் ஃப்ளேவருக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு. கிடைச்சா நீங்கள் வெங்காயத்தாள் போட்டுக்கலாம். ஸோ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஃபைனலாக கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இதை நான் சொன்ன மாதிரி குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நமக்கு ஃப்ரைட் ரைஸ்க்கு லஞ்சாக கூட கொடுத்து விடலாம் கொடுத்து விடலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். இதுலேயே நான் காலிஃப்ளவர் போட்டிருக்கேன், கோபி மஞ்சூரியன் ஃப்ரைட் ரைஸ், அதையும் நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். நான் வீடியோட கடைசியில் காட்டுன்னு சொன்னேன். இது வந்து மக்காச்சோள தோட்டம். அதிலிருந்து இப்படி தான் வந்து நம்ம பேபிகார்ன் எடுப்போம்.